நாய, எதுக்குடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்கிற? தூ அல்கா நாய, செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆ? நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உன் ஆட்கள் வச்சு பேசாத, நானாவை பத்தி பேசாதன்னு சொல்றேன்டா நாய. அப்போ நீயும் வாய மூடு, வாய மூடு. 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன். மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொர்க்க பிஞ்சிடும்டா தொடப்பக்கட்ட நாயே. நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார சௌரியமான அதை போய் பண்ணு போ. நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த. பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளைன்னா செருப்பு பிஞ்சிடும்டா பிச்சைக்காரன் நாயே.
கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. சரி, நடிகை Vijayalakshmi.